நண்பர்களுக்கு வணக்கம். நான் திருநெல்வேலி ஜோதிடர் S S Manian பேசுகின்றேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே சங்கரம்பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொண்டு, இப்பொழுது புதுமண தம்பதிகளுக்குள் தகராறு பிரிவு ஏன் ஏற்படுகிறது என்பதை கணவன் மனைவி உதாரண ஜாதகத்துடன் பார்ப்போம். திருமண பொருத்தம் பார்க்கும் பெற்றோர்கள் அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களிடம் திருமண பொருத்தம், அதாவது இரண்டு பேர் ஜாதகங்களையும் கொடுத்து பொருத்தம் பார்த்து செய்ய வேண்டும். செல்போன் யுகத்தில் திருமண பொருத்தம் பார்க்கும் ஆப்புகளும் வந்துவிட்டன. அவை நட்சத்திர பொருத்தத்தை மட்டுமே காட்டும். அது மட்டும் போதாது. நட்சத்திர பொருத்தத்தில் பத்து பொருத்தமும் இருந்தாலும் ஜாதக பொருத்தம் இல்லை என்றால் தகராறு பிரிவினை ஏற்படும். சில ஜாதகங்களில் ஜாதக பொருத்தம் இருந்தாலும் கூட ஆண் பெண் இருவருக்கும் ஆறு எட்டு திசாபுத்திகள் நடக்குமானால் அதுவும் பிரச்சனையை ஏற்படுத்தும். ஆக ஆறு எட்டு தசாபுத்திகள் நடக்கிறதா என்பதையும் கவனிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஆணுக்கு மூணாம் இடம் வலுவாக இருக்கிறதா என்பதையும் பெண்ணுக்கு நான்காம் இடம் வலுவாக இருக்கிறதா என்பதையும் பார்க்க வேண்டும். இப்பொழுது உதாரண ஜாதகத்துக்கு வருவோம். முதலில் கணவன் ஜாதகம். ஒம்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிறந்தவர். அவர் அனுப்பிய ஜாதகத்தில் பிறந்த நேரம் குறிப்பிடப்படவில்லை. எனக்கு இது ஒரு வாரத்துக்கு முன்பு வந்த ஜாதகம். அதை பலன் கேட்டு பலன் பார்த்து சொல்ல சொன்னார்கள், சொல்லியிருக்கிறேன். இந்த ஜாதகருக்கு கும்பலக்கணம். லக்கணத்தில் சனி ஆட்சி வக்கரம், ரெண்டில் மாந்தி, குடும்பஸ்தானத்தில் மாந்தி. மாந்தி முதலில் சில சிரமங்களை கொடுத்தாலும் பிறகு நன்மையை செய்வார். மூணில் கேது, நாலில் செவ்வாய், ஐந்தில் புதன் சூரியன், ஆறில் சந்திரன், ஏழில் சுக்கிரன், ஒம்போதில் வியாழன் ராகு. புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்த இவருக்கு வியாழ திசை வருடம் சைபர் மாதம் எட்டு நாள் பதினாலு இருக்க பிறந்தவர். தற்போது புதன் தசையில் ராகுபுத்தி நடப்பு. எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை ராகுபுத்தி நடப்பு. தசாநாதன் புதன் ஏழு கூடிய சூரியனுடன் சேர்ந்திருப்பதாலும் புத்திநாதன் ராகு இரண்டு கூடிய குடும்ப குடும்பாதிபதி வியாழனுடன் சேர்ந்திருப்பதாலும் புதன் தசை ராகுபுத்தியில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன் திருமணம் ஆகியிருக்கிறது. அதே புதன் எட்டுக்கூடியவராகவும் ஆகிறார். எட்டாம் இடத்துக்கு கேந்திரத்தில் இருக்கிறபடியால் எட்டாம் இட பலன்களையும் சேர்த்தே செய்வார். புத்திநாதன் ராகு வியாழனுடன் சேர்ந்து வியாழனுடைய விசாக நட்சத்திரத்தில் இருக்க, வியாழனுடைய நட்சத்திர சாரத்தில் ஆறக்கூடிய சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்க, ராகுவுக்கும் வியாழனுக்கும் ஆறாம் இட சம்பந்தம் தொடர்பு ஏற்படுகிறது. ராகு புத்தியிலும் வியாழ புத்தியிலும் ஆறாம் இட சந்திரனின் இயக்கமும் செயல்பாடும் இருக்கும். வியாழன் இயங்கும்போது வியாழன் வீட்டில் இரண்டாம் இடத்தில் உள்ள மாந்தியம் இயங்குகிறார். அதனால் கணவன் மனைவிக்குள் தகராறு, குடும்ப பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்து இருக்க வேண்டிய அமைப்பு ஏற்படுகின்றது. மேலும் இந்த ஜாதகருக்கு மூணு கூடிய செவ்வாய் நாலாம் இடத்தில் ஆறு கூடிய சந்திரன் நட்சத்திர சாரத்தில் இருக்க, மூன்றாம் இடத்தில் கேது இருந்து சனியின் மூன்றாம் பார்வையை பெற இவருக்கு மூன்றாம் இடம் பலவீனமாகிறது. அதாவது தைரிய வீரிய ஸ்தானம் என்பது தாம்பத்திய வாழ்க்கையில் பெண்ணை சந்தோஷப்படுத்த, திருப்திப்படுத்த இந்த மூன்றாம் பாகமும் வலுவாக இருக்க வேண்டும். இதனாலும் பிரச்சனைகள் இருக்கலாம். மெதுவாக விசாரித்து பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். குறைபாடு இருப்பினும் ஏழாம் இடத்தில், அதாவது மூணுக்கு ஏழில் வியாழன் இருந்து பார்ப்பதால் டாக்டரிடம் சென்று சிகிச்சை அளித்தால் சரியாகிவிடும் என்றும் சொல்லியிருக்கிறேன். இந்த திருமணத்தை ரத்து செய்துவிட்டு வேறு திருமணம் செய்யலாமா என்று கேட்டார்கள். இரண்டாம் திருமணத்துக்கு அதிபதி பதினொன்றுக்கு அதிபதி வியாழன் ஆறுக்குரியனோடு தொடர்பில் இருக்கிறார். எட்டுக்குடிய புதன் பதினாறாம் இடத்தை பார்க்கிறார். எனவே இரண்டாம் திருமணம் செய்வதும் நல்லதல்ல, அதுவும் பிரச்சனைதான். வேறு திருமணம் செய்ய வேண்டாம், அதற்கான அமைப்பும் இல்லை என்று சொல்லிட்டேன். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேல் ஒற்றுமையாக இருப்பார்கள். அதுவரை அவர்கள் விருப்பப்படி தனியாக இருந்தாலும் நல்லதுதான். சேர்ந்திருந்தால் சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதன் பிறகு நன்றாக இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறேன். அடுத்ததாக பெண்ணின் ஜாதகம். முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்தவர். விருச்சிக லக்கணம், மூணில் வியாழன், நாலில் வியாழன் நீச வக்கரம், நாலில் கேது, ஐந்தில் சனி, ஆறில் சந்திரன், எட்டில் சூரியன் புதன், ஒன்பதில் சுக்கிரன், பத்தில் ராகு, பதினொன்னில் செவ்வாய். பரணி ரெண்டாம் பாதத்தில் பிறந்த இவருக்கு சுக்கிர திசை இருப்பு வருடம் எட்டு, மாதம் ஒன்பது, நான்கு நாட்கள் இருப்பு. தற்போது செவ்வாய் திசை சனி புத்தி நடந்து நடப்பில் இருக்கிறது. வியாழன் நீச வீட்டில் இருந்தாலும் வக்கரமாக இருப்பதால் உச்ச பலனை அடைகிறார். அந்த வியாழன் ரெண்டு கூடிய குடும்பாதிபதியாகி தசாநாதன் செவ்வாயை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதாலும் ஏழு கூடிய சுக்கிரன் சனியினுடைய பூசம் நட்சத்திரத்தில் இருப்பதாலும் செவ்வாய் தசை சனி புத்தியில் திருமணம் நடந்துள்ளது. செவ்வாய் ஆறு கூடியவரும் ஆகி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் ஹஸ்த நட்சத்திரத்தில் இருப்பதால் ஆறாம் இட பலன்களாகிய பிரச்சனை, பஞ்சாயத்து போன்றவற்றை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஆகும். ஆக கணவனுக்கும் மனைவிக்கும் ஆறு எட்டு தொடர்புடைய தசாபுத்தி நடப்பதால் அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படுகின்றது, பிரச்சனைகளும் ஏற்படுகின்றது. ஜாதக பொருத்தம் ஆகவே என்ன செய்ய வேண்டும் என்றால், ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது யாராவது ஒருவருக்கு அதாவது நல்ல தசாபுத்தி நடக்க வேண்டும். கணவனுக்கோ ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ யாராவது ஒருவருக்காவது நல்ல தசாபுத்தி நடக்க வேண்டும். அப்படி நடந்தால் ஒருவருக்கொருவர் யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து போவார். குறைந்தது பத்து ஆண்டுகளுக்காவது ஆறு எட்டு தசாபுத்திகள் வராமல் இருக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டும். அதன் பிறகு தசாபுத்தியில் வந்தால் அவருக்குள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துவிடும். ஒரு ஒரு வேலை வேலை விஷயமாக பிரிந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கலாம். அதனால் ஒன்றும் பாதிப்பு இருக்காது. அது மட்டுமல்லாமல் கணவன் கும்பம், மனைவி விருச்சிக லக்கணம், இரண்டையும் பொருத்தக்கூடாது. காரணம், சனியும் செவ்வாயும் கடுமையான பகைவர்கள். நல்ல வேளையாக இந்த கணவன் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துள்ள சுக்கிரன் பார்வையும் ஒன்பதாம் இடத்திலுள்ள வியாழன் பார்வையும் லக்கணத்தையும் லக்னாதிபதி சனியும் சுபத்துவப்படுத்தி சனியின் குணங்களை மா சனியின் குணங்கள் மாற்றப்படுகின்றன. ஆகவே விருச்சிகத்தில் லக்கணத்தில் பிறந்த அந்த பெண்ணின் செவ்வாயினுடைய லக்னாதிபதியாக இருப்பதால் இந்த வியாழனும் சுக்கிரனுடைய அமைப்பு மேலோங்கி நிற்கும் என்பதால் அவர்களுக்குள் அதை வைத்துத்தான் அவர்களுக்குள் நிரந்தர பிரிவு இல்லை என்று கூறினேன். சனியினுடைய லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சனி நட்பு கிரகமான சுக்கிரன் புதனின் லக்கணங்களாகிய ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி லக்கணில் லக்கணத்தில் பிறந்தவர்களை சேர்ப்பது சிறப்பு என்று கூறி, அது மட்டுமல்ல நிறைய ப சூரியன் சுக்கிரன் சஷ்டாஷ்டமாக இல்லாமல் இருக்க வேண்டும். செவ்வாய் தோஷம் இரண்டு பேருக்கும் செவ்வாய் தோஷம் இருந்தால் இரண்டு பேருக்கும் இருக்க வேண்டும். செவ்வாய் தோஷம் இல்லை என்றால் இரண்டு பேருக்கு இல்லாமல் இருக்க வேண்டும். இப்படி பல இதுகள் இருக்கின்றன. அதை பொருத்தம் பார்ப்பது எப்படி என்ற வீடியோவில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். இதில் சொல்லப்பட்டுள்ள பலன்காணும் முறைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எனது பதிவு பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.